Praise the Lord. ஒரு சில நபர்கள் நம்ம வாழ்க்கையில இழக்கிறோம். நம்மளுடைய காரியங்கள், நமக்கு உண்டானவைகள், ஆஸ்திகள், அந்தஸ்து எல்லாத்தையும் இழந்த போதிலும் கூட நம்ம கர்த்தரை பார்த்து கேள்வி கேட்கிறோம்ல, படைச்சவரையே கேள்வி கேட்டுட்டு இருக்கோம்ல. ஆனா வேதத்துல ஒரு மனுஷன் இருக்காருங்க. அவர் எல்லாவற்றையும் இழந்த போதிலும் கூட தேவனை பார்த்து குறை சொல்லவே இல்லையா. அது யார் தெரியுமா? அவர் பேர் தான் யோபு. யோபுன்னு சொல்லி ஒரு தேவனுடைய மனுஷன் இருக்காரு. அவர் தேவனுக்கு பயந்து நடக்கிற மனுஷன். கர்த்தர் அவரை சகல ஆசீர்வாதத்தினால அவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. ஒரு நாள் கர்த்தருடைய சமூகத்துல போய் தேவதூதன் போய் நிக்கிறாரு. அதே இடத்துல சாத்தானும் வந்து நிக்கிறான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்க இருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்பாரு. சாத்தான் சொல்லுவான், நான் பூமியெல்லாம் உலாவிட்டு சுத்திட்டு வந்திருக்கேன். கர்த்தருக்கு தெரிஞ்சு போச்சு, என்னுடைய பிள்ளைய பார்த்துட்டு தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் கேட்பாரு, என் பிள்ளைய யோபு மேல கவனம் வச்சியா? அவன் உத்தமன், தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன், அவனை நீ ஒன்றும் பண்ண முடியாது, பூமியில அவனை மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் தன்னுடைய பிள்ளையை குறித்து சாட்சி கொடுப்பாரு. அப்ப சாத்தான் சொல்லுவான், சும்மாவா உம்மை தேடுறான், சும்மாவா உமக்கு பயந்து நடக்கிறான், அவனுக்கு உண்டான காரியத்தெல்லாம் நீங்க தொடுங்க, அப்ப தெரியும். அவனையும் அவன் குடும்பத்தை நீங்க வேலி போட்டு பாதுகாத்துட்டு இருக்கீங்க, அவனை ஆசீர்வதிச்சிட்டு இருக்கீங்க, அதனாலதான் உம்மை தேடிட்டு இருக்கான் அப்படின்னு சாத்தான் சொல்லுவான். கர்த்தர் சொல்லுவாரு, அதெல்லாம் உன்னோட கரத்துல இருக்கு, ஆனா ஒரு கண்டிஷன், அவனுடைய கையை அவன் நீட்டாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. வந்த வேலை முடிஞ்சிடும். சாத்தான் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவான். யோபு ஒண்ணு ஒண்ணா இழக்க ஆரம்பிப்பாங்க. தன்னுடைய பிள்ளைகள், வேலைக்காரங்க, ஆடு மாடுகள், மிருக ஜீவன்கள் எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் இழக்க ஆரம்பிப்பான். ஆனா ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இவை எல்லாவற்றிலும் கூட யோபு பாவம் செய்யவும் இல்லை, தன் தேவனை குறை சொல்லவும் இல்லைன்னு சொல்லி யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது. ஒரு இடத்துல கூட அவன் தன்னுடைய நாவினால பாவம் செய்யலையாங்க, தேவன் இப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல கூட குறை சொல்லவும் இல்லையாம். சாத்தான் பார்க்கான், என்னடா இவன் இன்னும் தன்னுடைய உத்தமத்துல நிற்கிறானே அப்படின்னு சொல்லி ரெண்டாவது முறையும் கர்த்தர்ட்ட போய் நிற்கிறான். கர்த்தர் இப்ப எதுக்கு இங்க இருந்து வந்த அப்படின்னு கேட்ட உடனே சாத்தான் சொல்லுவான், அவனுக்குண்டான மட்டும் நம்ம தொட்டோம், அவன் மாம்சத்தையும் அவனுடைய சரீரத்தையும் தொட்டு பார்த்தா அப்ப அவன் தூஷிக்கான இல்லையான்னு தெரியும் அப்படின்னு சொல்லி சாத்தான் சொல்லுவான். அப்ப கர்த்தர் சொல்லுவாரு, அவன் ஜீவனை மாத்திரம் தப்ப விடு அப்படின்னு சொல்லுவாரு. உடனே கொடிய வியாதியால உச்சம் தளர்ந்த உள்ளங்கால் வரைக்கும் கொடிய வியாதியால அவன் அவஸ்தைப்பட ஆரம்பிச்சிருவான். அதுலயும் கூட தேவனை பத்தி அவன் குறை சொல்லியிருக்க மாட்டான். இதுல உங்களையும் என்னையும் நமக்கு நடந்த சோதனைகள் எல்லா இழப்புகள் நிமித்தம் கூட நாம தேவனை குறை சொல்லாம இருக்கிறோமா? உங்களுடைய ஜீவனையும் என்னுடைய ஜீவனையும் தொடுறதுக்கு சாத்தானுக்கு எந்த அதிகாரம் கிடையாது. நமக்கு உண்டான காரியத்தை நம்ம எல்லாமே நம்ம இழந்திருக்கலாம், ஆனா ஜீவன் தொடுறதுக்கு சாத்தானுக்கு அதிகாரம் கிடையாது. நாம எல்லாவற்றிலும் இழந்த போதிலும் கூட நம்ம நாவினால பாவம் செய்யாம இருக்கிறோமா? ஆண்டவரை பத்தி குறை சொல்லாம இருக்கிறோமா? ஒருவேளை இது வரைக்கும் நம்ம குறை சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தாவே, எனக்கு என்ன இழப்புகள் வந்தாலும் பரவாயில்ல, நான் எதை இழந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லிட்டு அவரை பத்தி குறை சொல்லாம இருப்போம். இன்னைக்கு உங்களை என்னை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.